ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான பீட்ரூட் சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சட்னி எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கும்போது சாப்பிடணும் போல் தோணுது. இந்த சட்னி அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி வதக்கி அரைக்கிறதுங்கிறது இன்றைக்கி பார்க்கலாம். நான் அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து வச்சுருக்கிறேன். பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. சீரகம் அரை ஸ்பூன், மல்லி முக்கால் ஸ்பூன், ஒரு கொத்து கறிவேப்பிலை, மல்லித்தழை, கொஞ்சமாக புளி, தேவையான அளவுக்கு உப்பு, வதக்கறக்கு கடலெண்ணெய். இந்த பொருள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறதுக்காக இதையெல்லாம் நான் தட்டத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு பீட்ரூட் கிழங்க நான் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சின்னதாக கட் பண்ணும்போது தான் சீக்கிரமாக வதங்கி வரும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தோம்னா நம்மளுக்கு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வதங்கிரும். இப்போ வதக்கலாம். பீட்ரூட் வதக்கிறதுக்கு நம்ம ஒன்றரை ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்குறேன். எண்ணெய் காஞ்சதும் பீட்ரூட் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் காய் வந்து தீஞ்சு போகாமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம காய் வந்து நம்மளுக்கு பாதி வதங்கி வந்திருக்குது. இன்னும் ரெண்டு நிமிஷம் நம்மளுக்கு வதங்கி வரணும். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு பாதி வதங்கி இருக்குது. இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், காய் நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. நல்லா பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இதை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். காயை மாற்றி வச்சுட்டு நம்ம அதே பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம் இருக்கும், அது கூடவே நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டு வெங்காயமெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், பத்தாததுக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு மல்லி சேர்த்துக்குங்க, சீரகம் சேர்த்துக்குங்க, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க, தோல் உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்குங்க, பூண்டு சேர்த்துக்குங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா வதங்கட்டும்.
இப்போ நம்மளுக்கு பாதி அளவுக்கு வதங்கி வந்திருக்குது. இன்னும் நல்லா வதங்கி வரட்டும். மல்லித்தழை சேர்த்துக்குங்க. மல்லித்தழையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே புளி சேர்த்துக்குங்க. புளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. புளி வந்து கடைசியாக சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணுற மாதிரி இருக்கும்போது சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ வெங்காயம் நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. எல்லாமே மல்லி சீரகம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நாம் வதக்கி வச்சுருக்கிற பீட்ரூட் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பீட்ரூட் சேர்த்து நல்லா வெங்காயத்தோடனா நல்லா கலந்து விட்டுடலாம். இது உங்களுக்கு தேங்காய் போ போடணும்னு நினச்சா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நான் தேங்காய் சேர்க்கல. தேங்காய் சே சேர்க்காம செய்யும்போது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதே மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் சின்ன ஜாரில் சேர்த்து ரெண்டு டைம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு டைம் அரைச்சாச்சு. இப்போ ரெண்டாவது டைமும் போட்டிருக்கிறேன். ரெண்டு டைம் அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நம்மளுக்கு சூப்பரான பீட்ரூட் சட்னி ரெடி. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.